ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இந்த மதுரை படத்துல வரும்ல, யாருக்கெல்லாம் இந்த வருஷம் வாயில கண்டம் சார்?
இந்த சிம்ம ராசிக்காரங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் பேச்சுவார்த்தையில். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் நிறைய பேசி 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 கூடவே சில பேரை வச்சுக்குவீங்க. பட்டும் படாமல் சிலரோட இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மருதமலை படத்தில் வர மாதிரி தான், அவ கதையை கேட்டு என்னாலேயே தாங்க முடியல அப்படின்னு சொல்லுவான் இல்லையா, சென்டிமெண்ட்டாக போய் லாக் ஆகிக்கிறது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் சென்டிமெண்ட்டாக போய் லாக் ஆகாமல் இருக்கணும், ஒப்புதல் கொடுக்காம இருக்கணும். நான் பார்த்துக்கிற விடு மச்சான் அப்படின்ற மாதிரி வாக்குறுதிகளை கண்டிப்பாக கும்பம் பண்ணக்கூடாது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசியில் இரண்டாவது ராசியாக சொல்லக்கூடியது கும்பம். அடுத்தபடியாக ராசியிலேயே சனி இருக்கக்கூடிய ராசியாக கருதப்படக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுசும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு தான். ஸோ மீனராசிக்காரங்க தான் பண்ண வேண்டிய வேலையை வெளியில் அதிகமாக யார்ட்டையும் சொல்லக்கூடாது. நான் இந்த சம்பளம் வாங்குறேன், நான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றத சொல்லக்கூடாது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும், எதையும் வெளியே ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம், நீங்க நல்லா இருக்க போறீங்க, இதை நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது. ஸோ அது ஒரு மாதிரி திருஷ்டியான அமைப்புகள்லாம் கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இல்லாமல் புதிய வீடு, புதிய காரு இது வாங்கக்கூடிய அமைப்பு, நல்ல சுபவிரயத்தை பண்ணக்கூடிய நிலைமை எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஷராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் நான் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு யார்கிட்டையும் முன்னாடி சொல்லாதீங்க, அந்த காரியம் நடக்காது. வாய் அதிகமாக விட்டுற வேண்டாம். ஒப்புதல் வார்த்தைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கும் கொடுக்க வேண்டாம். உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்தா ரொம்ப மேன்மையான பலன்களை நிச்சயமா அடைவீங்க.